தமிழக முன்னாள் முதலமைச்சர் JAYALALITHA மறைவுக்கு பிறகு அதிமுகவில் ஏற்பட்ட அதிகார மோதல் காரணமாக நிர்வாகிகள் பிரிந்துள்ளார்கள். இதன் காரணமாக வாக்குகள் சிதறி தொடர் தோல்விகளை சந்திக்கும் நிலை உருவாகியுள்ளது. குறிப்பாக அதிமுகவின் தொண்டர்கள் அதிருப்தியின் உச்சகட்டத்திற்கு சென்றுள்ளார்கள். எனவே கட்சியை மீண்டும் வலுப்படுத்த வேண்டிய நிலை தற்போது ஏற்பட்டுள்ளது. வாக்குகள் சிதறுவதால் எளிதாக கிடைக்கக்கூடிய வெற்றிகள் கூட கை நழுவி செல்லும் நிலை உருவாகியுள்ளது. இந்த நிலையில் பிரிந்து சென்றவர்களை ஒன்றிணைத்து அதிமுகவை பலப்படுத்த வேண்டும் என்ற குரல் எழுந்துள்ளது. நேற்று எடப்பாடி பழனிசாமியை மாஜி அமைச்சர்கள் நேரில் சந்தித்து பேசியுள்ளார்கள். தற்போதைய நிலையில் அதிமுக ஒன்றிணைய வேண்டும் என்று கூறியிருக்கிறார்கள். இது பரபரப்பை ஏற்படுத்தி வந்தது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி மறுப்பு தெரிவித்துள்ளார். 2026ஆம் ஆண்டு தேர்தலுக்கான திட்டங்களை வகுத்துள்ளதாக கூறியுள்ளார். அப்போது நாடாளுமன்ற தேர்தல் தோல்வி தொடர்பாக ஆலோசித்தவர்கள் பாஜக கூட்டணியிலிருந்து பிரிந்தது ஏன் என செங்கோட்டையன் கேள்வி எழுப்பியுள்ளார். மேலும் JAYALALITHA இருக்கும்போது சென்ற பல மூத்த நிர்வாகிகள் சேர்த்துக் கொள்ளப்பட்டிருக்கிறார்கள். எனவே தற்போதைய நிலையில் பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் சேர்க்க வேண்டும் என கூறியுள்ளார்கள். ஆனால் கடைசி வரை இதற்கு எடப்பாடி பழனிசாமி ஒப்புக்கொள்ளவில்லை என கூறப்படுகிறது. இதனால் அதிருப்தி அடைந்த நிர்வாகிகள் எடப்பாடி பழனிசாமி வீட்டிலிருந்து புறப்பட்டு சென்றார்கள். எனவே மீண்டும் சந்தித்து தங்களது கோரிக்கைகளை வலியுறுத்துவார்கள் என கூறப்படுகிறது. இந்நிலையில் அதிமுக ஒருங்கிணைப்பு தொடர்பாக பத்திரிகையாளர் லட்சுமண் கூறும்போது, நேற்று சேலத்தில் எடப்பாடி பழனிசாமியின் வீட்டுக்குள்ளேயே வைத்து கலக குரலை எழுப்பியிருக்கிறார்கள் 6 முன்னாள் அமைச்சர்கள். Sengottaiyan, Natham Viswanathan, C V. Shanmugam, Thangamani, Velumani, K P. Anbazhagan ஆகிய 6 பேரும் தான் சுமார் 2.5 மணி நேரம் எடப்பாடி பழனிசாமியை உலுக்கி எடுத்திருக்கிறார்கள். தொடர் தோல்விகள் கட்சிக்கு நல்லதல்ல, பிரிந்து இருப்பதால் தான் இந்த நிலை. இனியும் இது தொடர்ந்தால் கட்சிக்காரன் வேலை செய்ய மாட்டார்கள். இந்த தேர்தலிலேயே கிளை கழக செயலாளர்களே வேலை பார்க்கவில்லை. பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வோம், இனியும் தாமதிக்க கூடாது. இதுதான் 6 பேர் முன்வைத்த வாதங்கள். எடப்பாடி பழனிசாமி கடைசி வரை உறுதியாக இருந்து அதெல்லாம் சரிப்பட்டு வராது என்றே சொல்லியிருக்கிறார். 6 பேரும் தங்கள் நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்க வாதங்கள் தடித்து முடிவு எட்டப்படாமலேயே வெளியேறி இருக்கிறார்கள் 6 பேரும். இந்த நிலையில் அடுத்த வாரம் மீண்டும் எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து தங்கள் நிலைப்பாட்டை வலியுறுத்த இருக்கிறது 6 பேர் குழு. அப்போது குழுவினர் எண்ணிக்கை அதிகமாகலாம். நாரதர் கழகம் மட்டுமல்ல, 6 பேர் கழகமும் நன்மையில் முடிய வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார்கள் அதிமுகவினர். பிரிந்தவர்கள் கூடுவது கழகத்தின் கட்டாயம் என பத்திரிகையாளர் லட்சுமண் கூறியுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.